அதே போல் புதிய தலைமுறை நடத்தின வட்டமேசை விவாதத்தில் பங்கு பெற்ற இடும்பாவனம் கார்த்திக்கு, திமுக ஆட்சியை ஊழல் ஆட்சி மன்னராட்சி அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் விஜய் தலைவர் சொல்கிறாரு, அப்புறம் எதுக்கு ஆதவ அர்ஜுனா மேடையில் ஏறி சைக்கிளில் வந்து எங்கள் விஜய் ஓட்டு போட்டு உங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரே, உங்களுக்கு வெக்கம் இல்லையா, உங்களுக்கு ஒரு நன்றி விசுவாசம் இல்லையான்னு எதுக்கு கேட்குறாரு அப்படின்னா, அப்படியே நாங்கள் அப்படிலாம் கேட்கவே இல்லை, எங்கள் ஆதவ அர்ஜுனா அப்படிலாம் பேசவே இல்லைன்னு பச்சையாக போய் சொல்கிறான் அந்த ராஜ்மோகன். ஏகப்பட்ட ஆதாரம் கண்ணு முன்னாடி யூடியூப்பில் உழவிக்கிட்டு இருக்குது. இப்போ சமீபத்தில் நடந்த நிகழ்வு, மக்கள் இன்னும் அதை மறக்கலை. இப்படி இருக்கும்போதே இத்தனை பேர் பார்த்துட்டு இருக்க ஒரு நிகழ்வில் பொய் சொல்லி மடைமாற்றக்கூடிய ஒரு வேலையை பார்க்குறான் அப்படின்னா இவர்கள் எவ்வளோ ஆபத்தானவர்கள்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
காங்கிரஸ் உங்களுக்கு வந்து நண்பனா இல்ல வந்து எதிரியா, தோழமை சக்தியா இல்ல விரோதமா, நட்பு முரணா பகை முரணா?
அதுக்கு தானே பதில் வேணும். அந்த வார்த்தையை கடைசியில் வச்சிருக்கேன். ஆ சொல்லிடுறேன்.
இவர் கூப்பிட்டு அந்த மேடல பேசின ஆதரவுச்சுன்னா எங்க தலைவர் சைக்கிள் ஓட்டிட்டு போனாரு, நன்றி உணர்ச்சி இல்லையான்னு திமுக நோக்கி கேட்கிறாரு. அவங்க தலைவர் என்ன சொல்றாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு திமுகவோட தலைமை சரியில்லைங்கிறாரு. அறுபத்தி ஒன்பதுக்கு பிறகு திமுக தலைமை சரியில்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு ஏன் ஆதரவு கொடுத்தீங்க கேட்கிறேன். நான் தயாநிதி சொன்னதை வச்சு சொல்லல, ஆதரவுச்சுன்னா நீங்க கூப்பிட்ட மேடம் சொன்னாரு. திரும்ப திரும்ப ஆதரவுச்சா சொன்னது பொய்யா?
அதே போல அப்ப அதாங்க, அப்ப நான் பொய் சொன்னான்னு சொல்லவே இல்லையே.
ஆதரவுச்சா பொய் சொன்னாரா? அப்புறம்
ஆதவர்ஜுனா சொன்னது திமுக அந்த ஆதாயத்தை பயன்படுத்தி கொண்டு நன்றி உணர்ச்சி இல்லாம இருந்ததா சொன்னாரு.
அப்படி சொல்ல, நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
அல்ல இல்ல இல்ல அவர் ஆதவ சொன்னது தெளிவுபடுத்துகிறேன்.
நாங்கள் ஆதரவு கொடுத்தோம் நன்றி உணர்ச்சி இல்லைன்னு கேட்டாரு.
ஏன் நம்ம தலைவரே எலெக்ஷன் அன்னைக்கு கருப்பு சிவப்பு சைக்கிளோட வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன்னு சொன்னாரு. உங்களுக்கெல்லாம் வந்து நன்றி உணர்வு இல்லை?